ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, ஐந்தாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். கடம் சூழ்கரியும் பரிமாவும் ஒலிமாந்தேரும் காலாளும் உடன்சூழ்ந்து எழுந்த கடியிலங்கை பொடிய வடிவாய்ச் சரந்துரந்தான். இடஞ்சூழ்ந்து எங்கும் இருவிசும்பில் இமையோர் வணங்க மணங்கமழும் தடஞ்சூழ்ந்து எங்கும் அழகாய சாளக்கிராமமடை நெஞ்சே. கடஞ்சூழ்கரியும் பரிமாவும் ஒலிமாந்தேரும் காலாளும் உடன் சூழ்ந்து எழுந்த கடியிலங்கை பொடிய வடிவாய்ச் சரந்துரந்தான். இடஞ்சூழ்ந்து எங்கும் இருவிசம்பில் இமையோர் வணங்க மணங்கமழும் தடஞ்சூழ்ந்து எங்கும் அழகாய சாளக்கிராமம் அடை நெஞ்சே. கடஞ்சூழ் கரியும், கடம்னா என்ன சொல்கிறாருன்னா மதநீர் பெருகி ஓடுகின்ற யானைகள்ங்கிறார். கடஞ்சூழ் கரியும் பரிமாவும் பெரிய குதிரைகளும் ஒலிமாந்தேரும் காலாளும் தேர்ப்படை சத்தம் போடுற தேர்னு வச்சுக்கோங்க, தேர்ப்படையும் காலாட்படையும் அப்படியா சண்டைக்கு வந்தான் ராவணன். எப்படி? கடஞ்சூழ் கரியும் பரிமாவும் ஒலிமாந்தேரும் காலாளும் உடஞ்சூழ்ந்து எழுந்த கடியிலங்கை, இப்படியெல்லாம் உடன் சூழ்ந்து இருக்க வந்த சண்டை போட வந்த அந்த கடியிலங்கை, வெல்வதற்கு கடுமையான இலங்கை, கடினமான பாதுகாப்பை உடைய இலங்கையை பொடிய, அது பொடியாகும்படியாக வடிவாய்ச் சரந்துரந்தான். அழகான தன்னுடைய சரங்களை துறந்த அந்த ராமபிரான். புரியுதுன்னு நினைக்கிறேன். கடஞ்சூழ் கரியும் பரிமாவும் ஒலிமாந்தேரும் காலாளும் உடஞ்சூழ்ந்து எழுந்த கடியிலங்கை பொடிய வடிவாய்ச் சரந்துரந்தான். இடஞ்சூழ்ந்து எங்கும் இருவிசும்பில், இருவிசும்பில்னா பெரிய ஆகாசத்தில் சூழ்ந்த இடமெல்லாம் எல்லா இடத்திலும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இடஞ்சூழ்ந்து எங்கும் இருவிசும்பில், இருவிசும்பில் இடஞ்சூழ்ந்து இல்லை எங்கும் இடம் சூழ்ந்து எல்லா இடத்திலும் இமையோர் வணங்க அப்படின்னு ஆகாசத்துலேருந்தவா பெருமாளை சேவிக்கிறானா இந்த ராமபிரானை. இமையோர் வணங்க மணங்கமிழும் தடம் சூழ்ந்து எங்கும் அழகாய. இந்த மணங்கமிழும் தடஞ்சூழ் அப்படிங்கிறத சேர்ந்து பிடிச்சுக்கணும். வாசனை வீசுகின்ற அழகிய பொழில்களை உடைய எங்கும் அழகாக இருக்கிற சால கிராமம் அடை நெஞ்சே. இடஞ்சூழ்ந்து எங்கும் இருவிசும்பில் இமையோர் வணங்க மணங்கமிழும் தடஞ்சூழ்ந்து எங்கும் அழகாய சால கிராமம் அடை நெஞ்சே. கஷ்டமில்லை, பாசனம் பிடிச்சிடலாமா? கடஞ்சூழ் கரியும் பரிமாவும் ஒலிமாந்தேரும் காலாளும் உடஞ்சூழ்ந்து எழுந்த கடியிலங்கை பொடிய வடிவாய்ச் சரந்துரந்தான். இடஞ்சூழ்ந்து எங்கும் இருவிசும்பில் இமையோர் வணங்க மணங்கமழும் தடஞ்சூழ்ந்து எங்கும் அழகாய சால கிராமம் அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.